வணக்கம். மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையறதுக்கான பக்தி யோகத்தோட 5 நிலைகளை பத்தி நம்ம பேசிட்டு வர்றோம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பகவான் கிருஷ்ணர் இந்த நிலைகளை 5, 4, 3ன்னு தலைகீழா விளக்குறார். அதாவது கஷ்டமான நிலையிலிருந்து ஆரம்பிச்சு அது முடியலன்னா அடுத்து சுலபமான நிலைக்கு போக சொல்றார். போன முறை நாம 5வது நிலையை பார்த்தோம். இன்னைக்கு அர்ஜுனனுக்காகவே கிருஷ்ணர் பரிந்துரைத்த அந்த 4வது நிலையை சும்மா ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தன்னோட பிரபஞ்ச வடிவமான விஸ்வரூப தரிசனத்தை காட்டினாரு. ஆனா அந்த தரிசனம் அர்ஜுனனோட மனசுக்கு அப்பாற்பட்ட ஒரு பயங்கரமான அனுபவமா இருந்துச்சு. அவனால அதை தாங்கிக்கவே முடியல. அதனால சரி, இது அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால ஒரு படி கீழே இறங்கி வரலாம்னு இந்த நான்காவது நிலையை அவனுக்கு சரியானதா நினைச்சாரு.
ஓ சரி, அப்ப அந்த பிரம்மாண்டமான தரிசனம் ரொம்ப கடினமா இருந்ததால அதுக்கு பதிலா அந்த 4வது நிலை என்ன சொல்லுது? இதோட மையக்கருத்து என்ன?
இதோட மைய கருத்து ரொம்ப அழகான ஒண்ணு. பிரபஞ்சத்தையே கடவுளாக பார்க்கிறது. அதாவது கடவுளை எங்கேயோ தூரத்துல தேடாம நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு வடிவத்திலையும் ஒவ்வொரு உயிரிலையும் அவரை காணும் திறனை வளர்த்துக்கிறது. இந்த உலகம் கடவுள்கிட்ட இருந்து வேற இல்ல, இந்த உலகமே கடவுளோட ஒரு வெளிப்பாடுதான்ற மனநிலைக்கு வர்றது. அப்படி வந்துட்டா உங்களுக்கு இந்த உலகம் முழுவதுமே ஒரு கோவில் தான். நீங்க செய்யற ஒவ்வொரு வேலையும் ஒரு வழிபாடு மாதிரி ஆகிடும்.
கேட்கவே அருமையா இருக்கு. ஆனா இந்த நிலையை அடையறதுக்கு சில தகுதிகள் தேவைப்படுமே. மனம் ஆசைகள்ல இருந்து விடுபட்டிருக்கணும், பிரபஞ்ச வடிவில் இருக்கிற கடவுள்கிட்ட சரணடையணும், அப்புறம் படைப்பை பத்தி ஒரு தர்க்க ரீதியான புரிதலும் வேணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ஆரம்பிக்கிறதுக்கே ரொம்ப பெரிய நிபந்தனையா தெரியுதே.
நல்ல கேள்வி. இது ஒரு முரண்பாடு மாதிரி தோணலாம். ஆனா இங்கே விஷயம் என்னன்னா, நீங்க முதல் படியிலேயே முழுசா வம்பக்கா இருக்கணும்னு அவசியம் இல்ல. சரியான கண்ணோட்டத்தோட ஆரம்பிக்கணும், அதுதான் முக்கியம். இப்ப பாருங்களேன், ஒரு பானைய பார்க்கும்போது அதை செஞ்ச குயவனையும் நாம புரிஞ்சுக்கிறோம், அந்த பானை செய்யப்பட்ட மண்ணையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
ஆமா, ரெண்டும் ஞாபகத்துக்கு வரும்.
அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சவரும் கடவுள்தான், இந்த பிரபஞ்சம் உருவான மூலப்பொருளும் கடவுள்தான்னு ஒரு அறிவுபூர்வமான தெளிவு முதல்ல வரணும். இந்த எண்ணம் தான் மத்த தகுதிகளுக்கு அடித்தளமா அமையுது.
சரி, இந்த அறிவுபூர்வமான புரிதல் வந்த பிறகு இதை நடைமுறைப்படுத்துறது எப்படி? அதுக்கு ஒரு 4 படிகள் சொல்லப்பட்டிருக்கு, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. முதல் படி நாம இப்போ பேசினதுதான். கடவுள்தான் இந்த பிரபஞ்சத்தோட மூலப்பொருள்னு அறிவார்ந்த ரீதியில ஏத்துக்கிறது. ரெண்டாவது படி இந்த அறிவிலேயே மனச நிலை நிறுத்துறது. இதுக்கு கிருஷ்ணரோட அந்த விஸ்வரூபத்தை தியானம் பண்றது ஒரு வழியா சொல்லப்படுது. முன்னாடி அது பயமுறுத்தினாலும் இப்ப அதுவே இந்த பிரபஞ்சத்தோட ஒருமைப்பாட்டை நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு கருவியா மாறிடும்.
மூன்றாவது படி தான் எனக்கு ரொம்ப சவாலா தோணுது. யாரிடமும் வெறுப்பு அல்லது எந்த எதிர்மறை உணர்வு இல்லாம இருக்கிறது. ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்துல கடவுளை பார்க்கறது சுலபம். ஆனா நமக்கு பிடிக்காத ஒருத்தர்கிட்டயோ இல்ல ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலயோ எப்படி கடவுளை பார்க்கறது?
நீங்க சொல்றது 100க்கு 100 சரி. அதுதான் உண்மையான ஆன்மீக பயிற்சி. அந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட செயல்களை நாம விரும்பாம இருக்கலாம். ஆனா அந்த நபருக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக அம்சத்தை நம்ம வெறுக்க கூடாது. அந்த பிரிவினைய புரிஞ்சுக்கிறது தான் இந்த படியோட நோக்கம். அப்புறம் நாலாவது படி தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. இது உலக ஆசைகளை அழிக்க சொல்லல.
ஆமா ஆமா, இதுதான் அந்த ரீ என்ஜினியரிங் யோசனை. நம்ம ஆசைகளுங்கிற சக்தி வாய்ந்த இன்ஜினை அணைக்காம அதை வேற திசையில திருப்புற மாதிரி.
அருமையா சொன்னீங்க. அதுதான். உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு வேணுமா, இல்ல ஒரு பொருளை அடையணுமா, அந்த ஆசையோட தீவிரத்தை அப்படியே கடவுளை நோக்கி திருப்புங்க. நான் செய்யற இந்த வேலை, நான் அடையற இந்த வெற்றி எல்லாமே உனக்காகத்தான் அப்படின்னு ஒவ்வொரு செயலையும் ஒரு அர்ப்பணிப்பா மாத்தணும். அப்போ உங்க கவனம் செதறாது, எப்பவும் கடவுள் மேலேயே இருக்கும்.
இந்த 4 படிகளையும் ஒருத்தர் வாழ்க்கையில கடைபிடிச்சா இது ஒரு வாழ்நாள் பயிற்சி மாதிரி தான் தெரியுது. இதோட பலன் என்ன? இது ஒருத்தரை எங்கே கொண்டு போய் சேர்க்கும்?
இதோட உடனடி பலன் ஒரு ஆழமான மன அமைதி. இந்த உலகத்தோட ஒரு புதிய உறவு கிடைக்கும். ஆனா ஸ்லோகங்களோட படி இதோட இறுதி பலன் என்னன்னா, இது ஒருத்தர அடுத்ததும் இறுதியுமான நிலையான உருவமற்ற பிரம்மத்தை வழிபடும் தகுதிக்கு உயர்த்தும். வேதாந்தத்தோட உச்சகட்ட உண்மைகளை புரிஞ்சுக்க தேவையான மன முதிர்ச்சியையும் பக்குவத்தையும் இது கொடுக்கும். கடைசியில பிரபஞ்ச வடிவில இருக்கிற கடவுளோட உண்மையான பக்தர் கூடிய சீக்கிரமே அவரோட இரண்டரை கலந்துடுவாருன்னு சொல்லப்படுது. இது நம்ம ஒரு முக்கியமான சிந்தனைக்கு கூட்டிட்டு போகுது. பாருங்க, இந்த செயல்முறை உலக ஆசைகளை அழிக்க சொல்லல, அவற்றை கடவுளை நோக்கி திருப்புமாறுதான் சொல்லுது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நீங்க ரொம்ப தீவிரமா விரும்புற ஒரு விஷயம் என்ன? அந்த ஆசையோட சக்தியையும் தீவிரத்தையும் அப்படியே கடவுள் மேல செலுத்த ஆரம்பிச்சா உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு உறவும் வாழ்க்கையை நீங்க பாக்குற விதமும் எப்படி மாறும்? இதுதான் இந்த நான்காவது நிலை உங்களுக்குள்ள விதைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கேள்வி.